அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் 83. வழங்குபவர் அருள்முனைவர் ஆசு சைராஜா, பிரான்சிஸ்கன் கபுச்சின். நாள் 23/3/2024 சனி. செயல்பாட்டு அருள்வாழ்வு. அனுமதி பெறாமல் வந்த ஒரு சகோதரரின் தலையணியை பறித்து நெருப்பில் எறிந்தது. ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் கீழ்ப்படிதல் கடிதம் இல்லாமல் தனியாக வந்த சகோதரனின் தலையணியை பறித்தெடுத்து நெருப்புக்குள் போடும்படி கட்டளையிட்டார். அங்கு நின்றிருந்தவர் யாரும் அதனை நெருப்பிலிருந்து எடுக்க முயலவில்லை. ஏனெனில் தந்தை மிகவும் கலக்கம் அடைந்திருந்ததை கண்டார்கள். பின்னர் புனிதர் அதனை வெளியில் எடுக்கும்படி கட்டளையிட அதனை வெளியே எடுத்தனர். அது எவ்வித பாதிப்பும் இன்றி இருந்தது. இது புனிதருடைய நன்மைத்தனத்தின் விளைவாக இருக்கலாம். அந்த சகோதரரும் நன்மைத்தனங்கள் அற்றவராக இருந்தார் என்பதற்கில்லை. ஏனெனில் அவர் அதிபுனித தந்தையை காண வேண்டும் என்ற ஆவலினால் மேற்கொள்ளப்பட்டே அவ்வாறு நடந்து கொண்டார். அவர் புண்ணியங்களின் ஒரே தேரோட்டியான தேர்ந்து தெளிதல் அற்றவராக நடந்துவிட்டார், அவ்வளவுதான். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. ஆய்வறிவு என்பது நன்கு தீர்மானிக்கும் திறனை உணர்த்துகிறது. அது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான வேறுபாடுகளை ஊடுருவி காண உதவுகிறது. மதிப்பு நலம் வாய்ந்தவை எவை, மதிப்பு நலன்கள் அற்றவை எவை என்று பாகுபடுத்தி அறிய அது உதவுகிறது. இக்காலத்தும் உலகாயுத உலகில் நமது புலன்களுக்கு கிளர்ச்சியூட்டுகிற கவர்ச்சிகளும் விளம்பரங்களும் நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. இதை தேர்ந்தெடுப்பதா, அதை தேர்ந்தெடுப்பதா என நம்மை தத்தளிக்க செய்கின்ற எண்ணற்ற தேவைகளால் குழம்பி நிற்கிறோம்.
ஆய்வறிவு என்பது ஒரு வகை மனத்தின் செயல்முறை. லட்சியத்தின் பின்னணியிலும் தன்மயமாக்கிக் கொள்கிற மதிப்புகளின் அடிப்படையிலும் அது செயல்படுகிறது. நமது லட்சியங்களை அடைவதற்கு ஏற்றவாறு நமது செயல்கள், மனோபாவங்கள் இருக்கின்றனவா என்று தொடர்ந்து தீர்மானிப்பது ஆய்வறிவுதான். ஆய்வறிவு நேர்மையான முறையில் பயன்படுத்துவதற்கு திறனாய்வு ஒளியில் சிந்திப்பதும் சிந்தித்ததை வெளிப்படுத்துவதும் தேவை. ஆய்வறிவு மெய்யான தகவல்களை கவனத்தில் கொள்ளும். பாரபட்சமானதும் முன்முடிவு செய்ததுமாகிய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அது ஏற்பதில்லை. இரட்டை வேடம், போலி பெருமை, பாவனை ஆகியவற்றை ஆய்வறிவு அம்பலப்படுத்தி விடுகிறது. மக்களின் பண்பு நலனை செழுமைப்படுத்தி கொள்வதற்கு ஆய்வறிவு உதவுகிறது. ஒருமைப்பாடு, உண்மை, நேர்மை, திறந்த மனமுடைமை ஆகிய மதிப்புகளை கடைபிடிக்கும் வாய்ப்பை உருவாக்குகிறது. நமது வாழ்க்கை பிரச்சனையை உற்று நோக்குவதற்குரிய உள்ளொளியையும் அது வழங்குகிறது. தெளிவான எதிர்கால மனக்காட்சியை அது உருவாக்குகிறது. திறந்த மனத்தை வளர்க்கிறது. ஆய்வறிவை பயன்படுத்தி கொள்ள வழிமுறைகள். 1. ஒருவரது திறன்கள், மனோபாவங்கள், திறமைகள் ஆகியவற்றை கணித்தல். 2. நம்முள் இருக்கும் உள்மனத்துக்கும் நமது உள்மன குரலுக்கும் உள்ள இசைவை கான்சனன்ஸ் ஆழ்மனத்தில் ஆராய்தல். 3. தனிநபர் மீது நட்புறவால் ஏற்படும் நல்ல அல்லது தீய தாக்கத்தை அளவிடுதல். 4. ஒருவருடைய கருத்துக்களை பற்றிய பாரபட்சமும் முன் தீர்மானம் களைவதற்கு ஏற்ப உண்மைகளை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியை மேற்கொள்ளுதல். 5. எந்த ஒரு கண்டுபிடிப்பையோ மாற்றங்களையோ ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாலும் அதன் முக்கியத்துவத்தையும் உண்மை தன்மையினையும் மதிப்பீடு செய்தல். 6. எல்லாவற்றையும் உள்ளார்ந்த தகுதி கொண்டு அவற்றை பிரித்துணர்தல். நாளை சந்திப்போமா?